ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 505. கொஞ்சம் யோசிச்சு எடுத்திருந்தா ஃபுல் வின்னிங் எடுத்துருக்கலாம். அது கூட பார்த்தீங்கன்னா 0 5000 செட்டு சொன்னேன். சிங்கிள் போர்டு 5000 செட்டு, அப்படி இல்லைன்னா 1000 செட்டு கண்டிப்பாக ப்ளே பண்ணுன்னு சொன்னேன். A board 5, B board 0, C board just miss. கொஞ்சம் யோசிச்சிருந்தா ஃபுல் வின்னிங் எடுத்துருக்கலாம். ஏபி பிசி ஏபி 50, பிசி 05. மற்றபடி ஜஸ்ட் மிஸ்ஸு. இந்த டைமண்ட் மெம்பர்ஸ்க்கு பாக்ஸ் கொடுத்தேன். 805 88 05. 5000 செட்டு 5 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம், 15 லட்சம், 15 lakhs. 6 ஜோடி கண்டிப்பாக ப்ளே பண்ண சொன்னேன். எத்தனை பேர் ப்ளே பண்ணிங்க தெரில. LG சேனலில் கூட 500 508 கொடுத்துருக்கேன். ஏபிசி 80. இது வந்து இது நான் ப்ளே பண்ணது. 525 535 இதை நான் ப்ளே பண்ணது. யாருக்கு டியர் கெஸிங் வேணுமோ அவங்க நாளைக்கு 1 மணி ஷோவில் 12:45க்கு கம்யூனிட்டி போஸ்ட் பாருங்கள். Mr.Thozha சேனலில் 6 மணி ரிசல்ட்டில் 5:45க்கு கம்யூனிட்டி போஸ்ட் பாருங்கள் Mr.Thozha சேனலில். நான் டியருக்கு தனியாக இங்கே கெஸ்ஸிங் கொடுக்கலாம், இருந்தாலும் முதல்ல கம்யூனிட்டி போஸ்ட் பாருங்கள். நிறைய பேர் பார்த்தா லைக் பண்ணால் அப்புறம் நான் வீடியோ தரேன்.
18 12 24 50 15 draw 121. Mr Thozha our channel. A board 48, B board 01, C board 71, all board 10. 3000 set, 3000 set. கண்டிப்பாக ஒரு 1000 செட்டாவது ப்ளே பண்ணுங்கள். AB BC AC 11 01 10 17 71 07 70. Number கம்மியாகவே போதும். ஏபிசி 401 7 11 17 801 7 11 17. Strong number box. எனக்கு தெரிஞ்சு ஃபுல் வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது. மிஸ் பண்ணாமல் ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா இந்த 11 17 07 01 strong number, famous number. Community post பாருங்கள். இந்த 4 நம்பர் பாக்ஸ் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த 4 நம்பர் பாக்ஸ் அப்ளை பண்ணுங்கள். 0 1 7 11 17 strong number.